Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. அவமானப்படுத்தப்பட்ட பாகிஸ்தான் கேப்டனுக்கு ஆதரவு குரல் கொடுத்திருக்காங்களாமா இந்திய ரசிகர்கள். என்ன நடந்தது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கிலாந்துல நடைபெற்றுட்டு வர சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட்டோட இறுதி போட்டி இன்னைக்கு லண்டன்ல நடைபெற இருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதுல இந்தியா பாகிஸ்தான் மோதுறதால உலக அளவுல பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. வேற எந்த நாடுகள் இறுதி போட்டிக்கு வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு ஆவல் இருந்திருக்குமா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியாது. ஆனா இந்தியா பாகிஸ்தான் போட்டி, அதுவும் இறுதி போட்டி அப்படின்னா அது எந்த அளவுக்கு கிரிக்கெட் ரசிகர்களோட பைத்தியத்தையே பிடிக்க வைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தொடரோட முதல் அரையிறுதி போட்டியில இலங்கையை வீழ்த்தி பாகிஸ்தான் இறுதி போட்டிக்கு நுழைஞ்சது. அந்த போட்டி முடிஞ்சப்புறம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிச்ச பாகிஸ்தான் கேப்டன் கேப்டன் சர்ப்ராஸ் அகமது தடுமாறின மாதிரியே ஆங்கிலத்துல பேசிட்டு இருந்தாரு. அவருடைய இந்த வீடியோவை கிண்டல் செய்யற விதத்துல வெளியிட்ட இந்திய இணையதளம் ஒண்ணு சர்ப்ராஸ் அகமதை அவமானப்படுத்துற நோக்கத்துல செய்தியும் வெளியிட்டது. இதற்கிடையே பாகிஸ்தான் கேப்டனை ஆங்கிலத்துல வச்சு கிண்டல் செய்ததற்கு இந்திய ரசிகர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீதம் மிஸ்ரா அப்படிங்கிற ரசிகர், நான் இந்தியன் தான், இது போல ஒரு வீரரை கிண்டல் அடிக்கிறத நிச்சயமா ஏத்துக்க முடியாது. அவருக்கு இங்கிலீஷ் தெரியலன்னா என்ன, அவர் ஒரு கிரிக்கெட் வீரர், டிவி தொகுப்பாளர் கிடையாது. தன்னுடைய திறமையால அணிய இறுதிப் போட்டி வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. அதை நம்ம பாராட்ட முடியல அப்படின்னா கூட கிண்டல் செய்ய தேவை கிடையாது. இதையெல்லாம் விட்டுட்டு இங்கிலீஷ் தெரியல அப்படின்னு அவரை குண்ட கிண்டல் அடிக்கிறது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மிஸ்ராவை தொடர்ந்து பல இந்திய ரசிகர்கள் பாகிஸ்தான் கேப்டனுக்கு ஆதரவா சமூக வலைதளங்கள்ல குரல் கொடுத்துட்டு வராங்க. இந்திய ரசிகர்களோட இத்தகைய ஆதரவுக்கு பாகிஸ்தான் ரசிகர்கள் பெரிய வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.